Margazhi மாதத்தில் தன் தோழிகளோடு சென்று கண்ணனை எழுப்ப வேண்டும், அவன் குணாதிசயத்தில் ஈடுபட வேண்டும் என்று நினைத்தார் ஆண்டாள். அதற்கு தக்கவாறு ஆறாம் பாசுரம் தொடங்கி பதினஞ்சாவது பாசுரம் வரை பெண் பிள்ளைகளை எழுப்பியாச்சு. கிருஷ்ணர் வீட்டுக்கு போனோம். போற வழியில ஒரே செக்யூரிட்டி. அந்த செக்யூரிட்டியுடைய பர்மிஷனை கேட்டுட்டு தான் வீட்டுக்கு போக முடியும். ஏன்? ஏனெனில் ஆண்டாளுக்கு சிறு வயது முதல் பாகவதத்தை கேட்டு பழக்கம் உண்டு. ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு கட்டம், காரிய வைகுண்டம் என்கின்ற இடத்துக்கு பிரம்மாவின் புதல்வர்கள் சனத்குமாரர்கள் சென்ற போது அவளுக்கு எப்பவுமே வைகுண்ட பிரவேசம் உண்டு. ஆனாலும் ஜெய விஜயர்கள் தடுத்துடுறாங்க. அப்ப இவ ரெண்டு பேருக்கு ஏதோ ஒரு சண்டை. இவர் அவளை ஒரு வார்த்தை சொல்ல, அவ இவரை ஒரு வார்த்தை சொல்ல, கடைசியில என்ன ஆயிடுத்து, சாபம் கொடுத்திட நேரிட்டது. அதை கேட்டிருக்கா சின்ன வயசுலேயே ஆண்டாள். இந்த சாபம் இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், மரியாதையா நம்ம வாயிற்காப்பான் கிட்ட பர்மிஷன் கேட்கணும், உத்தரவு கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்ம உத்தரத்தரம் கத்துக்கக்கூடிய ஒரு மாரல் இருக்கு. எந்த தொழில் பார்த்தாலும்
செய்பவனுக்கோ செய்பவனுக்கோ அந்த தொழில் ஒசத்தியே. அது நல்ல தொழிலாக இருந்தால் ஒருத்தர் வெட்ட குத்துற அது.
எந்த தொழிலாக இருந்தால், கார்பெண்டர் அவர் அவர் இல்லைன்னா நம்ம வீட்டுல பல விஷயங்கள் நடக்காது, பிளம்பர் நடக்காது, இன்ஜினியர் அவர் இல்லைன்னா நடக்காது, வைத்தியர் டாக்டர் இல்லைன்னா நடக்காது, டாக்டருக்கு நர்ஸ் இல்லைன்னா காரியங்கள் நடக்காது. ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு பெருமை உண்டு. அதனால ஆண்டாள் சிறுமியாக இருந்த பின்னும் ஒவ்வொருத்தர்கிட்ட மரியாதையா எப்படி நடந்துக்கணும் என்று நினைத்தாள். அப்பேற்பட்ட ஒரு பாசுரம் தான் பதினாறாவது பாசுரம். இந்த பதினாறாவது பாசுரத்துல நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. அதாவது நந்தகோபால், நந்தகோபாலன் சொல்லக்கூடியவர் கிருஷ்ணரை வளர்த்த தந்தையார். அவருடைய நாயகனாய் நின்ற நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அந்த ஆயர்பாடிக்கே தலைவராக இருந்தவர் நந்தகோபாலன். அதனால நந்தகோபாலனுக்கு அவ்வளவு வீரமும் உண்டு. முதல் பாசுரத்துல கூர்வேர் கொடுத்தொழிலன்னா, அதனால அந்த நந்தகோபாலனுடைய கோயில் காப்பானே. கோயில்னு சொன்னா அவர் வசிக்கக்கூடிய வீடு. இப்போ அந்த அந்த அரசனாக இருக்கக்கூடியவர், அந்த நாயகனாக இருக்கக்கூடிய கோ தங்கும் இல் வீடு என்ற கோயில். கோயில்னா பொதுவா நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஸ்ரீரங்கமோ பெருமாள் கோவில் தான் அர்த்தம் கிடையாது. ஏன்னா நம்ம இருப்பிடம் வைகுண்டம் வேங்கடம்னு சொன்ன மாதிரி இப்ப என் ஹிருதயத்துக்குள்ளேயே ஸ்ரீரங்கநாதர் இருக்கார், திருப்பதி பெருமாள் இருக்கார்னா அவ வசிக்கக்கூடிய இல்லமே வீடே கோவில். நீங்க நார்த்துக்கெல்லாம் போறேன்னா வீட்டுக்குள்ள சட்டுன்னு போய் பார்த்தா கோவில் இருக்கும். ஏன்னா அவ பெருமாள் கோயில் ஆழ்வாரே அந்த இடத்துல இருக்கார். அதனால நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. சரி, முதல்ல வெளியில அந்த அரண்மனைக்கு இருக்கக்கூடிய காவலர்கள்லாம் தாண்டியாச்சு. அடுத்தது சொல்றா, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே. இது கொடி தோன்றும்னா ஒண்ணு கொடி மேல இருக்கக்கூடிய பட்டக்கொடி அப்படின்னு வச்சுக்கலாம், பிளாக்னு வச்சுக்கலாம்.
ஏன்னா எந்த நாட்டுக்கு சென்றாலும் எந்த சபைக்கு சென்றாலும் அந்த நாட்டாருக்கு ஒரு கொடி உண்டு. அந்த கொடி பறந்துட்டு இருக்கும். இப்போ கூட நீங்கள் வந்து வெவ்வேறு தேசங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறதுன்னா சைனாவுக்கு ஒரு ஃப்ளாக் இருக்கும், சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு ஃப்ளாக் இருக்கும், யூஎஸ்க்கு ஒரு ஃப்ளாக் இருக்கும், பாரத தேசத்துக்கு ஒரு ஃப்ளாக் இருக்கும். அந்த மாதிரின்னு வச்சுக்கலாம். கொடி தோன்றும் கோ தோரண வாயில் காப்பானே என்று வைத்துக் கொண்டால் தோரணம் நாட்டிற்கு அதற்கு நடுவில் அழகுக்காக கொடி பறந்துருக்குன்னு வச்சுக்குவாங்க. எப்படி இருந்தாலும் ரெண்டு நிலை வாசத்தை இருக்கக்கூடியவர் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பார். அடுத்தது கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பார். அந்த வாசலுக்கும் அந்த கொடிக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒருவர். ரெண்டு லெவல் செக்யூரிட்டி இருக்கு, செட் பிளஸ் செக்யூரிட்டி. ஏன் போட்டிருப்பாருன்னா, ஒரு பால் கொடுப்பான்னு தீய விட்டா அவ பெரிய அரக்கி பூத்தனாவா மாறிவிட்டா, ஒரு கொக்கு பாவம் விளையாடுவான்னு விட்டுட்டா அது பகாசுரனா மாறிவிடும். சரி, கொஞ்சம் தூரக்கேந்து பாம்பான்னு பார்த்தா அது பாம்பா குகையா, குகை போல பாப்பா, பாம்பு போல குகையான்னு பார்த்தா அகாசுரனா மாறிடும். ஒண்ணுமே இல்லை, ரொம்ப மெக்கிலா இருக்கு. மரத்துக்கு கீழே நிற்கலாமேனா அது கபிதாசுரனா மாறிடுது. கண்ணு குட்டினா ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கு, அது ஓடிக்கிறதுன்னு பார்த்தா வத்சாசுரனா மாறிடுது. ஒரு சாதாரண ஒரு குதிரை இல்லையா, குதிரையில காத்தா ரேஸ் போற மாதிரி போலாம்னு பார்த்தா அது பெரிய ஒரு ஒரு கேசியை போல் மாறிடும். அதே போல் ஒரு கழுதை வரும். அது என்ன கழுதைன்னா என்ன பண்ண சார், பேப்பர் சாப்பிடுவோம் சார் அப்படின்னு விட்டா அது பெரிய ரவுடி கழுதையா இருக்கு, வச்சுட்டு தேனுகனா இருக்கு. அதனால ஒவ்வொருத்தரை பார்த்தாலும் பயமா இருக்கு. அதனால நந்தகோபாலன் என்ன பண்ணிருக்காரு, செக்யூரிட்டி ஏஜென்சிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. இதை பாரு பாரு, என் வீட்டு வாசல் தோரண வாசல் எல்லாத்தையும் செக்யூரிட்டி போட்டு வச்சுக்கோது. உடனே நம்ம வரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்துருந்தான். உன் வாசல்லே நின்று இன்டர்காம்லாம் வச்சுருந்தான். ஹலோ சார், ஆண்டாள் எஸ்காம். அவள் வந்து ரிங் டைம்லே இருக்கு, ஒருத்தன் போகிறோம் எடுக்கல. அதனால ஆண்டாள் கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிகள் பொருந்திய கதவு. மணிகள் பொருந்திய வீடு எங்க இருந்தது?
தூமணி மாட.
இங்க மணிகள் பொருந்திய கதவு, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். இந்த மணிகள் பொருந்திய கதவை திறந்து விட மாட்டீர்களோ? அதுக்கு ஆயர் சிறுமியரோ உமக்கு. சின்ன குழந்தைன்னா நாங்க இங்க இருக்க குழந்தை மாதிரி ரொம்ப நல்லவாழ்னா, ரொம்ப வெரி வெரி இன்னோசென்ட் கேர்ள்ஸ் குழந்தைங்களுக்குலாம் வேற ஒன்றுமே பொம்மை தும்பே தெரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் ஆயர் சிறுமியரோ உமக்கு அரை பறை, திரும்பி பறை தோழி
பறையா வந்து இருக்கு. அதனால அரை பறை மாயன் மணிவண்ணன் எங்க கையில நீ இந்த பறைங்கிற வாத்தியம் கொடுத்தா கிருஷ்ணர் கிட்ட பறையை கேட்க வந்திருக்கோம். பறையை நீ கொடுத்தியா? நாங்க வாசிப்போம், டம் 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 டம்னு வாசிப்போம். வாசிச்சுட்டோம்னா எங்களுக்கு தெரியும், ஓஹோ இப்போ வந்து கிருஷ்ணர் எழுந்துக்க போறார், எழுந்து விட்டார், பல்ல தேய்ச்சுட்டார், குளிச்சுட்டார், ட்ரெஸ்ஸை மாட்டி விட்டார், சாப்பிட்டு விட்டார், தூங்கி விட்டார், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால கண்ணனுடைய ஒவ்வொரு செயலையும் இந்த உலகோர்களுக்கு காண்பிப்பதற்காக பறையை கொடு. அதனால அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். அதனால என்ன சொல்றார், நேத்தே எனக்கு வந்து ஒரு சத்திய சங்கல்பம் பண்ணி கொடுத்துருக்கா. நென்னலே வாய் நேர்ந்தான். நாங்க ஒருத்தர் ஒருத்தருக்க பண்ணிட்டு இருக்கோம் கிருஷ்ணரை வந்து பார்ப்போம்னு. எங்களுக்கு யாரோ பண்ணி கொடுத்துருக்கா, நீ கிருஷ்ணரை போய் பார்ப்பேன். இனிமேல் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார் நீ வந்து என்னை பார்க்கலான்னு. இவ்வளவு ஒத்தருக்கு ஒத்தர் சத்தியம் இருக்கும்போது எங்களை நீ நம்ப வேண்டும். நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம். தூய்மையோடு, அதாவது கலக்கம் இல்லாதவர்களா வந்திருக்கோம். ஒரு துளி கூட எங்க கிட்ட கல்மஷமே இல்லை. நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவா இல்லையா விஷ்ணு? ஆஹ் அதான் சுவாமி, அவருக்கு எவ்வளவு கான்பிடென்டா இருக்கா பாருங்க விஷ்ணு. அவ்யுக்த், நான் கொஞ்சம் நல்லவன் பாதி கெட்டவன் பாதியா, முழுக்கவே நல்லவனா? நல்லவன் பாருங்க, அவ்யுக்த் நல்லவன். தர்ஷன் தான் அந்த தர்ஷனமே கொடுக்குறேனே சார், நல்லவனா தானே சார். தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். அது கண்ணனை வந்திருக்கோம், அவனை எழுப்புறதுக்காக வந்திருக்கோம். இத்தனை நாள் ஆண்டாள் பாவம் எழுப்பியே டயர்ட் ஆயிடுச்சு. ஏன் ஆறாம் பாசுரத்தையும் பதினஞ்சாவது பாசுரத்தையும் எழுதுக்கோ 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 ஃப்ரெண்ட்ஸ் எழுப்பினா இப்ப துயிலெழ பாடுவோம். நான் வந்து கிருஷ்ணரை பாடுறதுக்காக எழுப்புறதுக்காக வந்திருக்கோம். துயிலெழ பாடுவான் வாயால் ஆஹ் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா. அதனால இந்த இடத்த சொல்றா, முதல் முதலிலே நாங்க சொல்லிட்டோம் மாற்றாதே அம்மா, இப்ப எதையும் மாத்தவே வேண்டாம் சொல்லிட்டோ. அம்மா நீ சுவாமி நீ நேய நிலைக்கதவம் நீக்கு. அழகான இந்த கதவை திறந்தால் தானே நாங்க வந்து கிருஷ்ண தூங்கிட்டு இருக்காரு, அவரை பாடி ஒன்ன பாடி இதெல்லாம் பண்ணுவோம். அதனால இந்த சிறுமியர்கள் வந்திருக்கோம், அரை பயிர் அரை பறையோட வந்திருக்கோம், அரை பறை வேணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். அதனால கதவை திறந்து விடு. இந்த பாசுரத்துக்கும் நாம் இல்லங்கள் தோறும் செய்யக்கூடிய ஆராதனத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. நம் சனாதன தர்மத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வைணவ சம்பிரதாயத்தில் பெருமாளை ஆராதனம் செய்யக்கூடிய அந்த மூர்த்திக்கு சாளக்கிராம மூர்த்தி என்று பெயர். அந்த சாளக்கிராம மூர்த்தி சாளக்கிராமம்ங்கிற க்ஷேத்திரத்திலேயே ஏற்பட்ட மூர்த்தி. பேர் மூர்த்திக்கு பேரும் சாளக்கிராமம், க்ஷேத்திரத்துக்கு பேரும் சாளக்கிராமம். அதை இன்றைய காலகட்டத்துல முக்திநாத் அப்படின்னு சொல்றோம்.
முக்திநாத்.
அது நேபாளில் இருக்கு. அதனால இங்கேருந்து நம்ம தில்லி போய் தில்லியிலேருந்து நேபாளத்துக்குள்ள பிரவேசம் பண்றதுக்கு காத்மாண்டு நம்ம கேபிட்டலுக்கு போய், காட்மாண்டுலேருந்து போக்ரா அப்படின்னு ஒரு இடத்துக்கு போய், போக்ராலேருந்து ஜும்சும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போய், ஜும்சும்லேருந்து ராணி குவா அப்படின்னு ஒரு இடத்துக்கு போய், ராணி குவாலேருந்து நம்ம அழகான அந்த குதிரையிலேயோ போனிலேயோ ஏறி, ஒன்று போனியை நம்ம தூக்கின்னு போனோம், இல்லாட்டா போனி நம்மளை தூக்கின்னு போவோம்.
காத்மாண்டு, போக்ரா, போக்ரா, ஜாம்ஸ், ரோஸ், ஹம்சம்லேருந்து ராணிபூர்,
போயிட்டு அந்த மேலே போய் பெருமாளை சேவிக்கணும். ஆழ்வார் கலையும் கரியும் பரிமாவும் திரியும் காணும் கடந்து போய் சிறையும் கணையும் துணையாக சென்றான் வென்று செருக்களத்து மலை கொண்டு அலைநீர் அணைகட்டி மலைநீர் கொண்டு வாழ்நரக்கர் தலைவன் தலை பத்தும் அறுத்து வந்தான் சாளக்கிராமம் அடை நெஞ்சே.
சாலகிராமம். அடே நெஞ்சே.
ஆழ்வார் கூட வந்து சொல்லும் போது அடை நெஞ்சே, ஐயோ என் மனசே போய் அடைந்து விடு அப்படின்னு நம்ம சத்தியா சொல்லியிருக்கிறார். அவ்வளோ கஷ்டமான இடம். அந்த இடத்துல கண்டகின்னு ஒரு நதியில உருவாகக்கூடிய அழகான கற்கள், அதை நம்ம சாளக்கிராம மூர்த்தின்னு சொல்றோம். அதுல வெவ்வேறு மூர்த்தி இருக்கு. ஹயவதன பெருமாளோட மூர்த்தி, மத்ஸ்ய மூர்த்தி, சந்தான கோபாலன், விசும்ம மூர்த்தி, சுதர்சன மூர்த்தி. இந்த மூர்த்திகளை எல்லாம் இல்லங்கள் தோறும் நாம் ஆராதனம் செய்யும் போது முதல்ல என்ன பண்ணுவோம்?
ஸ்ரீயாயஸ்திராய பது அப்படின்னு சொல்லிட்டு சண்டாதி துவாரபாலேபியோ நமஹ அப்படியா அப்படின்னு அந்த வெளியில இருக்கக்கூடிய துவாரபாலகர்களுக்கு நம்ம நமஸ்காரம் சொல்லணும். அந்த நமஸ்காரம் செய்தால்தான் மேல சாலக்கிராம அந்த கோயிலாழ்வார் பெட்டியை திறந்து நாம் சாலக்கிராமத்தை வெளியில ஏற்றி அவருக்கு பல்ல தேய்ச்சி விடுறது, குடப்பாட்டி விடுறது, அத்தை பண்ணி விடுறது, ட்ரெஸ்ஸை போட்டு விடுறது, சந்தனம் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்குறது எல்லாம் பண்ண முடியும். அப்போ வாயில் காப்பான் கோயில் காப்பான் ரொம்ப முக்கியம். எப்படி ஸ்ரீவைகுண்டத்தில் குமுதன் குமுதாக்ஷன் ஜெய விஜயாள் அப்படின்னு நிறைய துவாரபாலகர்கள், ஏழு சப்த பிராகாரம்னா அவ்வளவு பேர் இருப்பா பாருங்க. ஒரு ஒரு பிராகாரத்துக்கும் ரெண்டு ரெண்டு பேர்னு வச்சுட்டா பதினாலு பேர். ஒவ்வொரு பிராகாரத்துக்கும் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் கதவு இருக்குன்னு வச்சுட்டா எட்டு பேர், எட்டு இன்ட்டு ஏழு அவ்வளவு பேர் இருப்பா. அவ்வளவு துவாரபாலகர்களையும் அவர்களை எல்லாம் உபலட்சணமாக்கி இந்த இடத்துல வந்து பிரார்த்திக்கின்றாள் ஆண்டாள். அதனால ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு சிறப்புண்டு. பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றது இந்த கைங்கரியம் ஒசத்தி இந்த கைங்கரியம் தாழ்த்திங்கிறது இல்லை. அதுல உயர்ந்த கைங்கரியத்தை பகவானுக்கு செய்யக்கூடிய துவாரபாலகன் கிட்ட பர்மிஷனை கேட்டுண்டு ஆண்டாள் தோழிமார்களோடு சென்று எழுப்பக்கூடிய பாசுரம் தான் இந்த பதினாறாவது பாசுரம்.
Dear Astika reader, I'm happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year two thousand twenty-four. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with w w w dot deshikadaya dot org slash books. Namaskaram. Namaskaram Astikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland and Wellington between the twenty-fifth of February and the twenty-fifth of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in Saint Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.